சீரியலுக்கு பேர் போன தொலைக்காட்சி என்றால் அது சன் டிவி தான். இதில் கடந்த 2022ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் துவங்கப்பட்ட சீரியல் என்றால் அது இலக்கியாதான். இந்த தொடரில் சித்தி 2 சீரியல் புகழ் நந்தன் லோகநாதன், ஹீமா பிந்து, ரூபாஸ்ரீ, மீனா வேம்புரி, சதீஷ்குமார் உள்ளிட்ட பலர் நடித்து வருகின்றனர். இதில் நாயகியாக நடித்து வரும் ஹீமா பிந்து கலர்ஸ் தமிழ் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பான இதயத்தை திருடாதே மூலம் பிரபலமானவர். அந்த தொடர் ஹீமா பிந்துவிற்கு பெரிய ரீச் கொடுக்க அதன் மூலம் வந்த வாய்ப்பு தான் சன் டிவியில் இலக்கியா தொடர். தற்போது இந்த தொடரில் இருந்து விலகுவதாக ஹீமா பிந்து அண்மையில் அறிவித்துள்ளார். என்னுடைய சக நடிகர்கள், ரசிகர்கள் எனக்கு கொடுத்த அன்புக்கும் ஆதரவுக்கும் நான் என்றும் நன்றி கடன் பட்டுள்ளேன் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். கனத்த இதயத்துடன் இலக்கியா சீரியலை விட்டு விலகுவதாக முடிவெடுத்துள்ளேன். என்னுடைய இந்த முடிவு உங்களுக்கு ஏமாற்றத்தை அளித்திருந்தால் நான் உங்களிடம் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். இதனால் நீங்கள் வருத்தப்படாதீர்கள். என்னையும் மீறி சில சூழ்நிலைகள் மற்றும் காரணங்களால் தான் இந்த சீரியலை விட்டு விலகுகிறேன் என பெரிய பதிவு போட்டுள்ளார்.